ஸோ காலையிலேயே குளிச்சு கிளம்பியாச்சுங்க. மணி வந்து 6:15 தான் ஆகுது. 7 மணிக்கு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நேற்று கிலோமீட்டர் வந்து 162 தான் ஓடி இருக்குது. ஸோ இன்றைக்கி ஜீரோ பண்ணியாச்சு. பெட்ரோல் கொஞ்சம் இருக்குது, ஒரு 300-400 ரூபாய்க்கு போட்டால் போதும்.
ஸோ பெட்ரோல் வந்து ஒரு 400 ரூவாய்க்கு போட்டிருக்காங்க. இதில் மட்டும் நமக்கு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு பே பண்ண சொல்லிடுவாங்க கூகுள் பேல. அதுக்கடுத்த மிஷினே ஆன் ஆகுது. அப்படி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. சரி, லைட் லாகின் போகலாம்.
காலையிலேயே வெயில் போட்டு தாக்குதுங்க, செம.
நான் எப்போவுமே காலையில் என்னுடைய ஓன் ஜொமேட்டோ ஆன் பண்ணி ஸோ ஆர்டர் போடுற மாதிரி நான் செக் பண்ணி பார்ப்பேன், எது எது ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. அக்ஷய் பவன் நம்ம போக முடியாது, குட்டி ஷாப், கிருஷ்ணா பவன், கீதம் வாய்ப்பு இல்லை. இந்த மோட்டால் ஹைவே ஆதிநாத் இங்கே தாங்க காலையில் ஆர்டர்ஸ் வர அதிக வாய்ப்பு அதிகம். ஃபார் யூன் போட்டிருக்கா. அப்புறமா அவ்வளோதான். நம்ம சைடு இது ஒன்று. இன்னொன்று அந்த சங்கீதா ரெடியா? சங்கீதா இன்னும் ரெடி ஆகலை. ஸோ இப்போதைக்கு மோட்டால் ஹைவே இது மட்டும் தான் நமக்கு ஒரே ஆப்ஷன். ஸோ அந்த ஹோட்டல் முன்னாடி போய் நிற்போம்.
ஸோ இங்கே KFC, அங்கே சங்கீதா, இந்த சைடு மோட்டால். ஸோ இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வரும். அந்த ஆதிநாத பவன் அந்த சைடு ஒன்று இருக்குது. அது KFCலாம் 11 மணிக்கு மேலே தான். ஸோ ரெண்டுத்தில் தான் ஒன்று வரணும்.
ஒரு வழியாக 7:22 இங்கேயும் ஆர்டர் வந்திருக்கு. வேரி சரசுவை 3 கிலோமீட்டர் போகணுமா? சரி ஓகே போகலாம்.
ஒரே ஒரு காஃபி தான் இப்போ நமக்கு ஆர்டர் வந்துச்சு. அடுத்த ஆர்டருக்காக வெயிட்டிங்.
ஸோ 2 ஆர்டர் முடிஞ்சதுங்க. டென்ஷன், சரியான டென்ஷன் காலையிலேயே. டாக்டர் லால்பாத் லேப்னு சொல்லிட்டு ஷேர் நம்ம ரெடி பண்ண பார்த்துருப்போம்ல, அந்த இதாங்க.
ஸோ நமக்கு ஆர்டர் ரெடின்னு வருது, ஆனால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
கரெக்டாக வந்து நிப்பாட்டிட்டாங்க.
இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தேன். நீங்கள் என்னைக்காவது ஜொமேட்டோவில் ஆர்டர் போடும்போது உங்கள் லொக்கேஷனை தாண்டி அந்த zomato delivery பண்ணி வேற எங்கேயோ சுற்றிட்டே இருப்பார். நமக்கு டென்ஷனாக இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? எனக்கு இப்போ அதே மாதிரி தான் ஆச்சு. எனக்கே அது ஆகும்னு எதிர்பார்க்கல. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, பூந்தமல்லிலேருந்து ஒரு கஸ்டமர் காலில் கற்று கற்றுன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்ன அது என்னென்னா, பேட்ச் ஆர்டர்னு ஒரு கான்செப்ட் உண்டு. 2 ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க ஒரே நேரத்தில்.
ரெண்டு ரெஸ்டாரண்ட், ரெண்டு டிஃப்ரெண்ட் லொக்கேஷன், ரெண்டு different customer. So first order போட்டவங்க ஏதாவது அர்ஜென்ட்டில் போட்டிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். நமக்கு வந்து சிஸ்டம் என்ன பண்ணுன்னா, அந்த செகண்டாக போட்டவங்க, அதாவது அந்த செகண்ட் அட்ரஸ் வந்து ஹைட் பண்ணிடும், மேப் காட்டாது. இதை டெலிவரி பண்ணி கம்ப்ளீட் பண்ணால் தான் நம்ம செகண்டே வந்து நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணணும். At the same time restaurant அப்படி தான். ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் பிக் பண்ணி அடுத்து ரெண்டு போகிற வழியில் இருக்கும். ஸோ கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இவங்க என்ன போச்சு, நான் இந்த சைடு போயிட்டுருக்கேன், அவங்க அங்கேருந்து ஃபோன் போட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. நானும் பறந்து போயிட்டு பிறகு இருங்க வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க, அந்த கேப்பில் நம்ம மூவ் ஆயிடலாம்ல. ஸோ போயிட்டு கொடுத்து அங்கே போய் பார்த்தா அவங்க அப்பாவுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க வேறு ஏதோ ஒரு ஊரில் 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க போல இருக்குது. அவங்க ஏதோ ஆஃபீஸ் போகணும் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. ஒரு தாத்தா தான் எந்திரிச்சு வெளியில் வந்து இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா கொஞ்சம் மெதுவாக வந்திருப்பேன்னு சொல்லி. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நானும் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். மணி 11 ஆக போகுது. ஸோ அடுத்து 12 மணிக்கு ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஆன் லைவில் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. கோபுரம் இருந்துச்சுன்னா அந்த இது கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது போக நாளைக்கு தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ட்ரேடிங் கண்டென்ட்டும் நம்ம அப்படியே சைடில் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ டுடே 7 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். வெறும் 306 ரூபா தான் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப 7 to 8 8 3 3 மணி நேரத்தில் 306 ரூபாங்க. ஓகே தான். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
யாருக்குமே ஆர்டர் இல்லை. அங்கேருந்து தான் வந்தேன். எவ்வளோ வண்டி வெயிட்டிங் இருக்குது. ஜாலி தான், jolly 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 jolly. Sunday rush பயங்கரமாக இருக்குங்க. கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்துக்கு சரியான கூட்டம். இந்த பரபரப்புலேயும் இந்த ஒரு சீனிக் வியூ சூப்பராக இருக்குங்க. அப்படியே போகலாம். போய்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் காட்டுது. ரெண்டாவது லிஃப்ட்டு ரெண்டாவது இடம் ஏறி போகிறாங்க. பக்கத்து பக்கத்து பில்டிங்கு. ஸோ 20 ருபீஸ் டிப் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஹைதராபாத்லேருந்து இப்போ இங்கே வந்திருக்கேன். போய் டெலிவரி பண்ணிட்டு கிளம்பலாம் அடுத்த ஆர்டருக்கு. இது கதை வேறு நல்லா திறக்கணும். ஸோ கெட் நெக்ஸ்ட் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இதை பூட்டிடுறேன். ஐயோ, நம்ம மேலே வந்துட்டோம் போல இருக்கு. இறங்குவோம். அவசரத்தில் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியலங்க. கடவுளே கடவுளே கடவுளே, இப்போ எந்த ஃப்ளோர் போச்சுன்னே தெரியல எனக்கு. அடுத்த ஆர்டர் வெயிட்டிங்.
லிஃப்ட்டுக்கு என்ன சொல்ல, சரி கிளம்புவோம். டெலிவரி பண்ணியாச்சு. பைக் எந்த சைடு விட்டோன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கேன். பைக், என் பைக்கை காணும். சரிலே பைக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வரைக்கிறது.
ஸோ இந்த வீக்லி இன்சென்டிவ்க்கு 42 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னொரு 3 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் அந்த 700 ரூவா கேரண்டீடாக நமக்கு ரிலீஸ் ஆயிரும். அதுக்கடுத்துலாம் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் 509 ரூபா.
ஸோ டெலிவரி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஆர்டர் பக்கத்தில் தான் போட்டுறதப்பா. ஸோ இந்த ஆர்டர்லாம் பிக்கப் பண்ணோம். பிக்கப் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். அடுத்து போவோம்.
மணி வந்து 3:54, கிட்டத்தட்ட 4 மணி ஆக போகுது. லஞ்ச் டைம். ஸோ சாப்பிட போகிறேன். அடுத்து 7 மணி தாங்க. ஸோ இது வரைக்கும் 129 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு பார்ப்போம். ஸோ வந்து இன்றைக்கி ஏர்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 732 + 325. நம்ம காலையிலே ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? அப்படின்னா எவ்வளோ வந்திருக்கு? 7 3 1000, 1060 ரூபா வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ 1060 சில்லற. அது போக நமக்கு வந்து இந்த இது கம்ப்ளீட் பண்ணதான் நான் பார்த்தேன். ஸோ இதில் வந்து ஒரு 700 இன்சென்டிவ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து வேறு எதுவும் கம்ப்ளீட் பண்ண முடியாது, அவ்வளோதான். டைம் இன்னையோட ஓவரு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு ஒரு இன்றைக்கி டே இன்சென்டிவ் 320, அது வந்து வீக்லி, இது டெய்லி. ஸோ ஆர்டர் ஏர்னிங்ஸ் அப்புறமா இன்சென்டிவ் வந்து 325 அன்லாக் ஆகிருக்கு. மிஞ்சி போனால் இந்த 350 ரூபாய் அன்லாக் பண்ணலாங்க, அவ்வளோதான். 400 500ல அன்லாக் பண்ண முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் வந்து இதுதான். ஓவரால் எவ்வளோ போய்கிட்டு இருக்குன்னா 5855 + 325.
ஓகேங்க, போய் சாப்பிட்டுட்டு திருப்பி 7 மணிக்கு ஆரம்பிப்போம்.
இந்த மெக்டொனால்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுது அப்படின்னு நீங்கள் பரவலாக பார்த்துருப்பீங்க. நான் ஜொமேட்டோக்குள்ளே பர்சனலாக நான் உள்ளே போய் பார்த்ததில், அதாவது அது வந்து ஒரு டெலிவரி கம்பெனி கிடையாது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், Zomato limited leading online food service platform. Actually வந்து ஜொமேட்டோக்கு நான் பெஸ்ட்டு பேர் வைக்கணும்னா அது டெலிவரி பார்ட்னர் நம்மளை சொல்கிறாங்கல்ல, அது வந்து சும்மா மறைமுகம் தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு பேர் வைக்கலாம் அதுக்கு. ஏன்னா வந்து அவங்க மெயின் பிஸ்னஸே வந்து ஃபுட்டை வந்து செல் பண்ணி கொடுக்குறது தான். செகண்டரியாக தான் அந்த டெலிவரி அப்படிங்கிறது வந்து உள்ளே வருது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுக்கு அதிக ப்ராஃபிட் அங்கே தான் வருது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா food delivery, dining out, B2B service, Zomato pro loyalty program நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ஸோ அதனால் ஜொமேட்டோவை சாதாரணமாக நினைக்காதீங்க. அப்புறமா 2,70,000, அதாவது 2.7 lakh crore தான் இருந்துச்சு. இப்போ 2.9 lakh crore ஆயிடுச்சு பாருங்கள். வித்தின் ஃபியூ மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு மட்டும் தான் பார்த்தேன், 2.7 தான் காமிச்சது. இப்போ 2.9 ஆயிடுச்சு மார்க்கெட் கேப். ஸோ அதனால் நமக்கு முன்னாடி தெரியறது விஷயமே இல்லை, அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நடக்கும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
அடிச்சு ஊற்ற போதுன்னு நினைக்கிறேன். காற்று பயங்கரமாக அடிக்குது. கேமராவில் சரியாக தெரிய மாட்டேங்குது. பட் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. காற்று சரியான காற்று. மழை சத்தம் கேட்குதா? எனக்கு வேறு 7 மணிக்கு லாகின்னு இந்த ரெயின் கோட்டை போட்டு தான் போகணும். ரெயின் கோட்டை வேறு கீழே இருக்கே. அங்கே பாருங்க மேகத்தை. மழை நீங்கள் அடித்து ஊற்ற போகுது. ஒரு 1 ஹவருக்குள்ளே பெஞ்சு முடிஞ்சதுன்னா எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வீடியோ போட்டு 2-3 நாள் ஆச்சு. கொஞ்சம் டிப்ரெஸில் இருந்தேன். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஸ் ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. எங்கே இருக்கேன்னு தெரியுதா? ஃபுல்லாக இருட்டு. நான் கிட்டத்தட்ட ஸ்ரீபெரும்புதூர் கிட்டே இருக்கேங்க. எங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். இங்கே ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் போகலாம். இங்கே பாருங்க, இன்னும் 9.9 கிலோமீட்டர் சவிதா காலேஜுக்கே நான் வந்து போகணும். இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னா, இன்றைக்கி ஈவினிங் தான் நான் ஓட்ட ஆரம்பித்தேன். ஸோ வந்து 370 ரூபா தான் இது வரைக்கும் நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ மணி வந்து 7:20 ஆச்சு. அப்படியே போகலாம். இதுதான் நான் வருகிற, அதாவது நான் வந்த காட்டு பாதை. ரோடே இல்லைங்க. இங்கே பாருங்க, இதுக்கடுத்து ரோடு வந்து இங்கே கூட இருக்குது. அங்கெல்லாம் வெறும் மண் கல். எந்த ஊருன்னே எனக்கு தெரியல. அது பாட்டுக்கு மேப் கூட்டு போகுது. வரும்போது கூட்டு வந்துருச்சு, ரிட்டன் கூட்டு போயிட்டு இருக்கு. ஸோ போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இடையில லைவ் வந்தேன், அது அந்தளவுக்கு சரியாக வரல. சரி போகலாம். இது என்ன இடம்னே எனக்கு தெரியலங்க. செம்மையாக இருக்குது, அரண்மனை மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல, பார்த்துட்டு சொல்கிறேன். நமக்கு பாருங்க, மறுபடியும் காட்டுக்குள்ளே விட்டுருச்சு. போவோம். அன்னைக்கு ஒரு நாள் வீடியோவில் ஒரு காடு காட்டினா பார்த்தீங்களா, அந்த காடு தான் அது. இந்த காட்டோட பேர் இருங்காட்டு கோட்டை பக்கத்தில் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் அதாவது இங்கே சிப்காட்டு தாங்க. ஓகேங்களா? எஸ்எஸ் மறுபடியும் எஸ்எஸ்எல் தான் ஆர்டர் தான் வரதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். டார்வின் பேர் பயங்கரமாக இருக்குது. 70 ரூபா டிப்ஸ் கொடுத்துருக்காருங்க. செம. Thank you thank you. SS முன்னாடி நிற்கிறேன். வழக்கம் போல் நம்ம டாட்டாக்கு தான் வந்திருக்கோம். நம்மளோட லாஸ்ட் ஆர்டர். ஸோ முடிச்சுட்டு அடுத்தடுத்து ஆரம்பிப்போம். ஸோ நமக்கு மட்டும் இந்த இதில் 83 ரூபா வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஆர்டரில் வேண்டாம், முதல்ல ஆஃப்லைன் போயிடுவோம். போயாச்சா? இப்போ லிஃப்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துருச்சு. ஸ்டே ஓகே, என்னடா சுற்றிக்கிட்டு இருக்கீங்க? உள்ள டவர் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் டவர் வந்துருச்சு. ஸோ வந்து இந்த 100 ருபீஸ் வந்து நம்ம 11 மணி வரைக்கும் லைனில் இருந்தால் தான் வரும், இல்லை என்றால் வராது. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா 524 தான் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஆஹா, BMW சூப்பராக நிற்குதே. ஓவரால் கரெக்டாக 5 மணி நேரம் வேலை பார்த்துருக்கோம். 524 + 70 600. இந்த 100 வந்து வராதுங்க. இந்த கஸ்டமர் டிப்ஸை வந்து நம்ம வித்ட்ரால் போட்டுடலாம். வித்ட்ரால் போட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ இதுதான் நம்மளோட பேலன்ஸ். ஸோ 2 நாளாக வீடியோ வரல. அது ஏன் ரீசன்னா கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்தேன். அதனால் டிப்ரெஸ் ஆகிற 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டு நல்லா டிப்ரெஸ் ஆகிட்டு இப்போ தான் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கார் வந்துட்டு போயிட்டுருக்கு, போட்டோம். ஸோ வந்து மற்ற ஊரில் இருக்கிறவங்க இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி இதெல்லாம் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபாங்க. உங்களுக்கு பெட்ரோல், சாப்பாடு எல்லாமே நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும். ஸோ எல்லாம் போக 1000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சிடலாம். ஒரு 10 மணி நேரம் டு 12 மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்தா அந்த 1000 ரூபாங்கிறது எடுத்துடலாம், பிரச்சனை இல்லாமல். பட் யோசிச்சு பார்த்துக்கோங்க, இதுதான் நிலவரம். மழை வரும், வெயில் வரும், பனி வரும், குளிர் வரும், போலீஸ் வருவாங்க, தூசி, டிராஃபிக், டிப்ரெஷன், தனிமை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்தடுத்து வேலைகளை பார்ப்போம்.